எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி புளியம்போக்கனையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தி மூன்று ஏக்கர் காலபோக வயல் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து புளியம்போக்கனை சந்தியில தான் நிற்கிறோம். இந்த புளியம்போக்கனை சந்தியில இருந்து புளியம்போக்கனை நாகதம்பிரானுக்கு போகின்ற இந்த பிரதான தார் வீதியினூடாக ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் நாங்கள் போனோம்னு சொன்னால் இந்த காணி வந்து வந்துடும். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கின்ற இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புளியம்போக்கனை நாகதம்பிரானுக்கு போகின்ற பிரதான தார் வீதியினூடாகத்தான் நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். பாதையினுடைய அமைப்புகளை வந்து பார்த்து கொண்டு வாங்க. இந்த காணிக்கு போகும் வரைக்குமான பாதையினுடைய அமைப்புகளை நான் உங்களுக்கு காட்டிக்கொண்டு வாரேன். நல்ல வயல் சூழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு பிரதேசமாக இந்த புளியம்போக்கனை பிரதேசம் வந்து காணப்படுகிறது. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ பேஸ் லைனும் வந்து போகுது. ஒரு குறிப்பிட்ட தூரம் நாங்கள் இப்படியே போய் கொண்டிருக்கும் பொழுது இந்த தார் வீதியிலிருந்து வலது கை பக்கத்துல வந்து ஒரு பாதை ஒன்று போகுது பாருங்க. இந்த பாதையினூடாக நாங்கள் இப்ப திரும்பி ஒரு குறிப்பிட்ட தூரம் நேராக போனோம்னு சொன்னா அதுல வந்து ஒரு நாட்சந்தி ஒன்று வரும். இந்த நாட்சந்தியில திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வலது கை பக்கத்துல நாங்கள் வந்து திரும்பி போக வேணும். வயலுக்கு போகின்ற பாதையினுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா தான் இருக்குது. இங்கால வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் காலபோகம் பயிர்ச்செய்கை மட்டும்தான் வந்து செய்கிறது. அதாவது வந்து பெரும்போகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது மட்டும்தான் செய்கிறது கூட.
இதில் பாருங்க, ஒரு பெரிய ஒரு ஆலமரமும் ஒரு அரச மரமும் வந்து இருக்குது. இதுக்கு கீழே வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது, வைரவர் கோயில் உண்டு. வைரவர் அம்மன் அப்படி எல்லா சிலையிலும் வந்து வச்சிருக்காங்க. நல்ல ஒரு அமைதியான ஒரு பிரதேசம், ஒரு கோயில் சார்ந்து இருக்கிற ஒரு வயல் பிரதேசமாக காணப்படுது. இந்த கோயிலுக்கு அங்கால தள்ளி இருக்கிற காணி தான் இப்போ நாங்கள் பார்க்க வந்த அந்த இருபத்தி மூன்று ஏக்கர் காணி. நான் உங்களுக்கு காணியினுடைய எல்லைகளை உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இப்போ நாங்கள் போகின்ற இந்த வரம்பினுடைய வலதுகை பக்கத்துல தான் காணி வந்து ஆரம்பிக்குது. இந்த வரம்புல இருந்து இந்த பக்கம் வலதுகை பக்கங்கள் இருக்கிற காணி வந்து மொத்தம் இருபத்தி மூன்று ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக இருக்குது. தொங்கல்ல தெரிகிற அந்த பனை மரங்கள் தொடர்ச்சியாக லைனா நிற்கிது பாருங்க. பனை மரம் கொஞ்சம், அந்த பனை மரம் தான் இந்த காணியினுடைய எல்லையா இருக்குது. அங்கால தொங்கல்ல அப்படியே இந்த பனை மரங்கள் போகுது பாருங்க. தொங்கல்ல மரம் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த மர மரத்துக்கு அங்காலே இருக்குது இந்த காணி. பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வீடுகள் இருக்குது. அயல்கள்ல நிறைய வீடுகளும் இருக்குது. இந்த வயலோட சேர்த்து பக்கத்துல வீடுகளும் வந்து இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா காலபோக காணி வந்து தொகையா எடுக்கிறது வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து லாபம் வந்து தரும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா சிறுபோகம்னு சொன்னா அஞ்சு ஏக்கர் இருந்தால் கூட உங்களுக்கு ஓகே. இரண்டு போகங்களும் போகங்களும் வந்து விதைச்சி நீங்கள் வந்து லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் காலபோக காணிகள் வந்து உங்களுக்கு கடைசி ஒரு பத்து ஏக்கருக்கு கூட இருந்தால் தான் அது ஒரு அளவுக்கு லாபம் தரும். அந்த வகையில் இந்த காணியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூன்று ஏக்கர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அளவான ஒரு காணி. காலபோகத்துக்கு நீங்கள் வந்து விதைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு காணியாக தான் இருக்குது. இதுல இருந்து புளியம்போக்கன நாகதம்பிரான் கோயில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிலோமீட்டர் தூரம் அப்படி இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஒரு சோழி சுரட்டில்லாத ஒரு அமைதியான ஒரு பிரதேசமாக தான் இருக்குது பார்க்கும்போது.
ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த காணியை வந்து விதைச்சாலே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு நல்ல ஒரு லாபம் உண்டு, கண்டிப்பாக கிடைக்கும். காணியினுடைய விலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் பெரிய விலையும் இல்லை. அதாவது வந்து இந்த இருபத்தி மூன்று ஏக்கர் காணியும் வந்து ரெண்டு கோடியே பத்து லட்சம் ரூபா வந்து சொல்கிற காணியினுடைய உரிமையாளர். நீங்கள் வந்து பேசி தீர்மானித்து வந்து எடுத்துக்கொள்ளலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் வந்து ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு ஏக்கர் வந்து ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து இந்த காணியை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. விலையை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இதில் திரையில தார நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வந்து அவரோட கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இரண்டு தொலைபேசி இலக்கங்கள் தாரன். ஒன்று வந்து வாட்ஸ்அப் நம்பரும் தாரன், மற்ற நார்மல் நம்பரும் தாரன். நீங்கள் வந்து அவரோட தொடர்பு கொண்டு கதைச்சி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து கூடுதலாக வந்து கிளிநொச்சி மாவட்டங்களில் எல்லா இடங்கள்லையும் வந்து காலபோகம் மற்றும் சிறுபோக காணிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் முப்பது லட்சத்துல இருந்து நாற்பது லட்சம் ரூபா வரைக்கும் விற்பனை செய்யப்படுது. அந்த வகையில் இந்த காணி வந்து ஒரு போக காணியாக இருந்தாலும் அதனுடைய விலை வந்து ஒரு நியாயமான ஒரு விலையாக தான் இருக்குது. ஒன்பது லட்சம் என்றது ஒரு நியாயமான ஒரு விலையாக தான் இருக்குது. மேற்கொண்டு நீங்கள் வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம். நான் இதில் தார நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்தி இந்த காணியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நான் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.